Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம உளுவ மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
உள்ளயா?
அது வந்து அந்த மீன் கிடைக்கவே கிடைக்காது, வெரி ரேர். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் போகும்போது வேற மீன் தான் வாங்க போனோம், இது கிடைச்சதுனால வாங்கியிருக்கோம். உங்களுக்கே தெரியாது, நீங்கள் சின்ன வயசுல சாப்பிட்ருப்பீங்க, இப்போதான் திரும்ப செய்கிறேன் நான்.
நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி ஒரு மீன், இன்னைக்கு தான் பாக்குறேன்.
வெரி ரேர்மா, இது கிடைக்காது, அதனால தான். ஓகே, நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு நான் ஒரு கிலோ உளுவ மீன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி தலையை எடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து அஞ்சு ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அஞ்சு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, தனி மிளகாத்தூள் போட்டுக்குங்க, ஈக்குவலன்ட் தனியாத்தூள் போட்டுக்குங்கன்னு சொல்லுவாங்க. பட் குழம்பு மிளகாத்தூள்ல இருக்கிற வெந்தயம், சீரகம், சோம்பு, கடுகு, மிளகு, விரல் மஞ்சள் இதெல்லாம் இருந்தாதான் அது கரெக்டாக வரும். உங்களுக்கு இந்த குழம்பு மிளகாத்தூள் தேவை அப்படின்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் என்னோட நான் செஞ்ச ப்ரிப்பேர் பண்ண மிளகாத்தூள் ரெசிபி கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இல்லை மூணு எடுத்திருக்கேன். அதே மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு என்ன இருக்கோ அதை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலு மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். ஒரு ஆறு பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆயில் போட்டுடலாம். இன்னும் நல்லா காயட்டும். இதுக்கு வந்து பெரிய அகலமான பாத்திரமா வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒன்னோட ஒன்று பட்டுச்சுன்னா உடஞ்சிரும். அதனால தான் வந்து நீங்கள் அரை கிலோ எடுத்தாலுமே கொஞ்சம் ப்ராடாக இருக்கிற பாத்திரமா வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இன்னும் நல்லா காயட்டும். ஓ, செக் பண்ணுறீங்களா?
ஓகே, இப்போ கடுகு வெந்தயமும் போட்டுடலாம்.
தம்பி தெரிக்க போகுது மேல.
பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுடலாம், வாசனையாக இருக்கும். அடுத்து வெங்காயம்
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
லைட்டாக வதங்கும் போதே இந்த கருவேப்பிலையும் போட்டுடலாம்.
ஒரு நாள் மம்மிக்கு மீன் குழம்பு செஞ்சு கொடுத்துருக்கியா?
நான் ரொம்ப நாளா நான் செய்யறேன் மம்மின்னு கேக்குறேன், நீங்க தான் விட மாட்டீங்க.
நான் அவளை கேட்டேன், நீ எல்லாம் செய்வ, மேடம் வந்து எல்லாமே வந்து சைனீஸ் அந்த மாதிரி தான் செய்வாங்க.
நான் செஞ்சாலும் நீங்க விட மாட்டீங்க.
ஐயோ, அப்போ நீ செஞ்சு கொடுக்க, நீ சரியா? நீ மம்மி கற்று தரேன்.
வேணாம்
ஏம்மா?
யூடியூப் வீடியோ
ஆ, என்ன சொன்னா?
யூடியூப் வீடியோவா அதனால வேண்டாமா. இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். லைட்டாக சால்ட்டு. இதை வந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறோம். எப் இந்த மீன் செய்யும்போது மட்டும் என்ன, அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முள் கூட பார்த்தீங்கன்னா ஒரே முள், அது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
எனக்கு இந்த மிக்ஸ் பண்ணும்போது வர சத்தம் ரொம்ப பிடிக்கும். இந்த பாத்திரத்துல இடிச்சு இடிச்சு ஒரு சத்தம் வருதுல்ல.
ஓ, அது பிரியாணி பாத்திரத்தில் செஞ்சால் எனக்கு பிடிக்கும். சின்ன பொண்ணு, நீங்கள் பிரியாணி தானே கேட்ட? நீ இவ கேட் நீ கேட்டியா?
நான் எப்ப கேட்டேன்?
யார் பிரியாணி கேட்டது? ரெண்டு பேரும்.
நான் தான் பிரியாணி கேட்டேன்.
ஆனால் கேன்சல் பண்ணி உங்கள் டேடி வந்து மீன் குழம்பு மீன் வறுக்க விட்டார் நம்மளை.
எனக்கு நீங்க டெய்லியும் பிரியாணி தந்தா கூட எனக்கு ஹாப்பி தான்.
உனக்குமா ஹாப்பியா?
எனக்கு மீன் குழம்பு பிடிக்காது.
அதுக்கு பெட்டர் பிரியாணி. ஆனால் இந்த மீன் நீ சாப்பிட்டே ஆக வேண்டும். இதில் ஒரே ஒரு மீன் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஸோ நீ சாப்பிடணும். ஆனால் அந்த மீன் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியாது, நம்ம சின்ன வயசுல நீங்கள் குழந்தையா இருக்கும்போது செஞ்சது. இந்த மீன் வந்து கிடைக்காதுன்றதுனால நிறைய பேர் செய்கிறது கிடையாது. அது இல்லாமல் கொஞ்சம் வேலையும் அதிகமாக தான் இருக்கும். இது க்ளீனிங் ப்ராசஸ். ஏன்னா கையில் பிடிக்கவே முடியாது, வழ வழ வழன்னு இருக்கும், ரொம்ப வழ வழன்னு இருக்கும் இந்த மீன். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளியை ஊற்றிடலாம். மிளகாத்தூள் மிளகாத்தூள் விடுங்க, மஞ்சத்தூளை போட்டுடலாம், மிளகாத்தூளையும் போட்டுடலாம். தண்ணி வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
யார் சார்ஜ் போடுறது?
இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் மிளகாவோட ஃப்ளேவர் இருக்கணும். அதனால வந்து மிளகாய் இப்போ வந்து இந்த புளியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மிளகாவை போட்டுடலாம்.
மம்மி, புளிக்கு எப்பவுமே கரெக்டா இந்த ஒ- ஒரு சில இதுக்கு ஒரு கை ஒரு கைப்பிடி அளவு அப்படி சொல்வீங்க. அது எப்படி கரெக்டா நீங்க சொல்றீங்க ஒரு கைப்பிடி அளவுன்னு?
அது வந்து எல்லா புளிக்கும் செட் ஆகாதுமா. ஒரு இது பார்த்தோன்னா ஜூஸ் அதிகமாக இருக்கும், ஒன்று ஒன்றில் ஜூஸ் இருக்காது, ஒன்று ஒன்று ஜூஸில் வந்து அந்த புளிப்பு தன்மை இருக்கும், ஒன்று ஒன்றில் இருக்காது. ஸோ நம்ம ஒரு கணக்குக்கு சொல்கிறது தான் அது. ஸோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான்.
மோஸ்ட்லி பார்த்தோன்னா தக்காளியோட ஃப்ளேவர் எதுலேயுமே கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் புளியோட. புளி வந்து பார்த்தோன்னா ரத்தத்தை வந்து இது பண்ணிடும், ட்ரை பண்ணிடும்.
ட்ரை பண்ணிடுமா?
ஸோ அதே போல் நிறைய பேர் பார்த்தோன்னா என்ன தான் தக்காளி விலை அதிகமாக இருந்தால் கூட அந்த தக்காளியே தான் செய்வாங்களே தவிர புளிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ தான் சொல்லுவாங்கன்னா புளி வந்து ரத்தத்தை சுண்டிடும் அப்படின்வாங்க, புளி போட்டு சாப்பிட்டா கருத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் புளியோட லெவல் அதில் தான் இருக்கணும், அதிகமாகலாம் இருக்கக்கூடாது. என்ன சின்ன பொண்ணு மூஞ்சி ரொம்ப டல்லாக இருக்குது?
தல வலிக்குது மம்மி.
ஏய், மீன் குழம்பு சாப்பிட்றத சொல்கிறியா என்ன?
பிரியாணி கேட்டா நீங்க மீன் குழம்பு செய்றீங்க.
நான் பிரியாணி கேக்கல.
ஆனா பிரியாணி சாப்பிடணும் தான் லைக் பண்ணுவாங்க. மீன் குழம்பே பிடிக்காது. அப்போ நீங்க மீன் குழம்பு செஞ்சா அவ தலை வலிக்காம இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க வயிறு வலிக்கும்.
உனக்கு மீன் வறுத்து வச்சுருக்கேன்.
எனக்கு உண்மையாவே தல வலிக்குது.
சரி ஓகே, போய் ரெஸ்ட் எடுக்கலாம். சாப்பிட்டு சமையல் பண்ணி முடிச்சுட்டு குழம்பு இல்லை இப்போ போடவே கூடாது.
கொதிக்குது பாரு மீன்.
மெயின் இந்த மீன் ரொம்ப சாஃப்ட்ன்றதுனால குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணணும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம பெப்பர் பவுடர் போட்டுடலாம். போட்டாச்சு. இதையும் நன்றாக கொதிக்க விட வேண்டும். நல்ல வாசனையான மீன் குழம்பு ரெடியாகி கொண்டிருக்கிறது.
பாவம் மீன் குழம்பு பார்த்ததுலேருந்து அவன் மனசு உம்முன்னு ஆயிடுச்சு. மனசும் மூஞ்சும்.
காலைல நான் சப்பாத்தி செஞ்சேன் தெரியுமா உனக்கு? செஞ்சது தெரியுமா உனக்கு?
தெரியும் மம்மி.
பாவம் தலைவலி விட்டு படுத்துட்டா.
ஓகே, நம்ம ரெண்டு பேர் தான் இப்போ செய்யணும். நல்லா கொதிக்குது குழம்பு. ஓகே, கொஞ்ச நேரம் விட்டுருங்க, கொஞ்ச நேரம் விட்டுருங்க.
செஞ்சு முடிச்சு செஞ்சு முடிச்சுட்டு எழுப்பலாம் அவளை போய்.
ம் ம்
இப்போ மீன் போடலாமா மம்மி?
ம் ஓகே, மீன் எடுத்து போட்டுடலாம். குழம்பு லைட்டாக கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு போடலாம். ம்
இதை பார்க்கும் போதும் அந்த ஸ்மெல்லுக்குமே எனக்கு பசிக்க ஆரம்பிக்குது மம்மி.
ஓ, பிடிச்சிருச்சு உனக்கு.
எனக்கு நான்வெஜ்னாலே பிடிக்கும். மீன் குழம்பு பிடிக்கும், பிரியாணி பிடிக்கும், அப்படிலாம் இல்லை, நான்வெஜ்னாலே பிடிக்கும்.
உன் மாப்பிள்ளை பாவண்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பாவண்டி. ஓகே, அப்படியே சிம்மில் வச்சே கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டலை, தனித்தனியாகவே இருக்குது. சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம கொத்தமல்லி போட்டு குழம்பு இறக்கிடலாம்.
செம்ம ஸ்மெல்லு மம்மி.
சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு? ஓகே, அவ்வளோதான், இறக்கிடலாம்.
தூங்கிட்டு இருக்க அவளே எழுந்து வந்துடுவா போல, அந்த அளவுக்கு ஸ்மெல் வருது.
அப்படியா, நல்லதுமா.
ஓகே, இது குழம்பு எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். அந்த மீன் உடஞ்சிரும், ரொம்ப லேசாக இருக்கும், அதனால் பார்த்து எடுங்க.
எனக்கு தெரிஞ்சு அப்போ நீங்கள் தான் எல்லாருக்கும் நீங்களே போட்டுருங்க.
ஆமாம், எல்லாருக்கும் நானே போட்டு கொடுத்துட்றேன், அவ்வளோதான். கையில் வச்சாலே உடஞ்சிரும். அதான் நான் கட் கூட பண்ணல, ரெண்டு பீஸாக போடல, ஒரே பீஸாக போட்டிருக்கேன். ஓகே, டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒன் ஓ கிளாக் ஆக போகுது. நம்ம சாப்பிட்றலாம்.
ம்.
மீன் வறுத்தாச்சு, சாப்பிட்லாமா ஜெனி?
இந்த பிளேட் அப்படியே எனக்கு கொடுத்துருங்க, நானே எடுத்துன்னு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஓகே, சின்ன வயசில் சாப்பிட்டது இப்போ சாப்பிடு.
ம்.
அடுத்தது டேடியோட ஜிலேபி மீன். ஓகே, ம் ஓ.
ஓகே. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you next video. Tata, bye.